வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேதி வந்து பிப்ரவரி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கிறேன். இன்றைக்கி வந்து ஒரு மிக தகவல், முக்கியமான தகவல் எப்படின்னா, இன்றைக்கி சேல்ஸ் வீடியோ வந்து இல்லை, நாளைக்கு வர வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி சாயங்காலத்துக்குள்ளே ஏதாவது மாடு கிடச்சாலும் நான் போடுவேன். இப்போ ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே அந்த வீடியோ வந்துடும்னு நினைக்கிறேன். ஏன்னா வீடியோவுக்காக எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. சாயங்காலம் வீடியோ வரது திங்கக்கிழமை அன்றைக்கி வர்ற வாய்ப்பு இருக்குது. இந்த மாடு பார்த்திங்கன்னா ஒரு சரித்திரம், அதை சொல்லிடலாம் உங்களோட பங்கிக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா இன்றைக்கி வீடியோ மாதிரி எதிர்பார்ப்பு. இந்த மாடு நான் வந்து பார்த்திங்கன்னா செனைக்கு வாங்கிட்டு வந்தேன். நான் ஏமாந்த மாடுன்னே சொல்லலாம் சுருக்கமாக. வியாபாரிகிட்ட எல்லாம் தெரிஞ்சவங்கிட்ட அந்த மாதிரி தான் சொல்லி வாங்குறது. இது வந்து நான் செனைக்கு ஒரு ரேட்டுக்கு நான் வாங்கிட்டு வந்து ரேட்டையும் சொல்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அவங்க ஏதாவது சங்கடப்படுவாங்களா என்னமோ அப்படின்னு ஒரு யோசனை. ஏன்னா எப்பவுமே தாயா பிள்ளைய இருந்தது தான் நம்ம வியாபாரம். மாடு வந்து நம்மளை பொறுத்த அளவுக்கு மாடு கொடுக்குறவங்கிட்டும் வாங்குறவங்கிட்டும் தாய் பிள்ளையாவே போயிடலாம், தாய் பிள்ளையாவே இருந்துக்கலாம் அப்படின்னு அப்படிங்க. இந்த மாடு நான் செனைக்குன்னு வாங்கிட்டு வந்தேன். ஒன்றுமில்ல, ஓப்பனாக சொல்கிறேன், இருபத்தி ஏழாயிரத்துக்கு வாங்கிட்டு வந்தேன். செனை நாலு மாதம் செனைக்கு. பணம் வந்து பிரச்சனை இல்லை, அது வந்து நம்ம செக் பண்ணிட்டு பணத்தை கொடுத்துக்கலாம். அது மாமூலாக ஆயிக்குது. அது இப்போ நம்ம நம்ம வந்து இங்கே செனை நான் செக் பண்ணி பார்க்கையில் மாடு வந்து செனை இல்லை. மடி செட்டு மாடு நல்லா ஒசக்கா, பல்லு சேர்ந்த மாடு ஒரு நாலு ஈத்து இருக்குது. மாடு நல்லா ஒட்டு ஒசக்கமான மாடு. மாடு வந்து செனை இல்லை. நான் வந்து இங்கே நம்ம எப்பவும் பார்க்குற டாக்டர் வச்சு பார்த்துட்டேன். அப்போ வந்து இது அவங்ககிட்ட சொல்லையில் எந்த வியாபாரியும் பாருங்கள், ஒரு தா ஒரு பழமையில் வந்து ஒரு வித்தியாசம் தெரியும். எப்படின்னா நல்லா போயிட்டே இருக்க, திடீர்னு பாருங்க அப்படியே குரலை மாற்றிடுவாங்க அவங்களே. அது ஆட்டோமேட்டிக்கு. எப்படின்னா அது எப்படிங்க நான் செனைக்குன்னு வாங்கினேன், செனையெல்லாம் போகுமா அப்படிம்பாங்க. இந்த மாடு கொடுத்துட்டேன் அப்படிம்பாங்க. அப்படியெல்லாம் வாக்குவாதங்கள்லாம் பண்ணி சரி வேண்டாமுங்க, செனை இல்லை, விலை குறைச்சி நம்ம போட்டுக்கலாமா, நம்ம வீடியோ போட்டால் மக்கள் எதாவது கை கரைக்கு வாங்கி கொண்டு கறக்கட்டு அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணி பேசினேன். இப்போ நீங்கள் வந்து அப்படி என்கிட்ட பேச முடியாது. தெளிவாக எப்படின்னா, நான் அங்கே இருக்க செனைனே சொன்னாலும் இங்கே வந்து கைவிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு தான் நான் செனைனே நான் உங்களுக்கு கொடுப்பேன். அது தெளிவாக. ஏன்னா மாடு உழுதம் கணக்கு பார்த்தா உலக்கால் தடி மிஞ்சாதுன்னு, உலக்கு தடி மிஞ்சாதுன்னு கறவை மாட்டில் அப்படி ஒன்றும் பெருசாக லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சம்பாதிக்க முடியாது. அதனால நான் முடிஞ்ச அளவுக்கு வாங்குகிற மக்களுக்கு நன்மையாக இருக்கணும். ஒரு மாடு இப்போ நான் வாங்குற வீடியோ போடுற மாடுகள்லாம் பாருங்கள், நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட்டு வாங்கினவங்களே தான் வாங்குவாங்க.
பத்து பர்சன்ட் புது ஆளுங்க அப்படியே வந்து ஒன்று ரெண்டு சேரு. அப்படி எனக்கு வீடியோ வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அது எந்த ஊராக இருந்தாலும் சரி, ஜாயிண்ட் வாடகையில் கொண்டாந்து இறக்கி விடுவா. அது அப்படிங்க. இப்போ நான் போடுறதே பார்த்தீங்கன்னா பூரா புது கவரே தான் போடுவேன். இதை நிறையா பேர் வந்து என்னங்கன்னா, கவர் என்னங்க சங்கிலி கவரு கவர் மாற்றி தாரீங்களா அப்படிம்பாங்க. ஆனால் எந்த வியாபாரியுமே வந்து எந்த தொழில் செய்கிறவங்களும் வந்து சங்கிலி கவுத்தோட கொடுக்க மாட்டாங்க. என்ன காரணமும் இதை நான் ஒரு சின்ன விளக்கமாக மடான்னு சொல்லிடுறேன். யோகம் வந்து நம்ம வியாபாரிட்டு இருக்கிற யோகம் அங்கிட்டு மாட்டு கூட போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் சரி யோகம் போக போனதான புது யோகம் வரும். ஒரே யோகமாக இருந்து பழைய யோகமாக இருக்கிறத விட உங்களுக்கு நம்மகிட்ட இருக்கிற யோகம் போக போக அவங்களுக்கும் கொஞ்சம் யோகம் போனால் அப்படியாச்சு, நம்மளுக்கும் கொஞ்சம் புது யோகம் வந்தால் அப்படியாச்சு அப்படின்னு போட்டுத்தேன்.
வணக்கம்.
நான் அதிலிருந்து வந்து கவர் புது கவர் போட ஆரம்பித்தேன். இந்த மாடு வந்தேன் பாருங்க, கவர் மாற்றி கட்டியாச்சு. என்னோடய சங்கிலி கவர் மாற்றி கட்டியாச்சு. செனைக்குன்னு வாங்கினது. இப்போ முடிவு பேசி விலை ஆகலை. நன்றி, வணக்கம்.